வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று மூன்றாம் திகதி மார்கழி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். இந்த ஆண்டு கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை எழுதிய மாணவர்களின் விடைத்தாள்களுக்கு அனர்த்த நிலைமையினால் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என பரீட்சைகளின் ஆணையாளர் நாயகம் இந்திக லியனகே தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சைகளின் அனைத்து விடைத்தாள்களும் தற்போது உரிய பாதுகாப்பான இடங்களில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. திட்வா சூறாவளியின் பேரழிவால் இலங்கையில் பாதிக்கப்பட்ட பதினான்கு லட்சம் பேரில் இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்திற்கும் அதிகமான சிறுவர்கள் அடங்குவதாக ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் தெரிவித்துள்ளது. தகவல் தொடர்பு மற்றும் போக்குவரத்து தடைகள் காரணமாக உண்மையான பாதிப்பு எண்ணிக்கை இதைவிட அதிகமாக இருக்கலாம் என்றும் அந்த நிதியம் கவலை வெளியிட்டுள்ளது. கடந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி கரையை கடந்த இந்த சூறாவளி ஏற்படுத்திய வெள்ளம் மற்றும் மண் சரிவு காரணமாக வீடுகள் மற்றும் முக்கிய உட்கட்டமைப்புகளில் கடும் சேதத்தை ஏற்படுத்தியது. இந்த சேதத்தினால் அத்தியாவசிய சேவைகளின் இடையூறு மற்றும் பொருளாதார நெருக்கடியின் தொடர்ச்சியான தாக்கம் என்பன சிறுவர்களிடையே நோய் தொற்று அபாயம், ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் கடுமையான உள நெருக்கடி போன்ற அபாயங்களை அதிகரித்துள்ளது. ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியத்தின் இலங்கைக்கான பிரதிநிதி எம்மா பிரிகம் கூறுகையில், சிறுவர்களுக்கு அவசரமாக உதவி தேவைப்படுகிறது. உயிர்காக்கும் சேவைகள் தேவைப்படும் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்களை சென்றடைவது ஒரு காலக்கெடுவுக்கு எதிரான போட்டியாக உள்ளது என்று வலியுறுத்தினார். எனவே சுத்தமான குடிநீர், அத்தியாவசிய ஊட்டச்சத்து பொருட்கள், உள சமூக ஆதரவு மற்றும் அவசர கல்வி உபகரணங்களை வழங்குவதற்காக ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் தனது முயற்சிகளை அதிகரித்துள்ளதுடனும் மேலதிக நிதிக்காக சர்வதேச சமூகத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீளாதிருக்கும் இலங்கையின் மிக பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களின் போராட்டத்தை இந்த சூறாவளி மேலும் ஆழமாக்கியுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் வறுமை இரண்டு மடங்கிற்கு அதிகமாக அதிகரித்துள்ளது என்றும் உலக வங்கியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாத நிலை தொடர்கிறது எனவும் ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
ஏராளமான நிவாரண குழுக்கள் மற்றும் கனரக வாகனங்களின் வருகை காரணமாக பேரிடரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வீதிகளை சுத்தம் செய்யும் பணி மற்றும் மீட்பு பணிகளை தாமதப்படுத்துவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. காவல்துறையின் ஊடக பேச்சாளர் இதனை தெரிவித்துள்ளார். அதே நேரம் சில மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட இடங்களை படம் பிடிக்கும் அல்லது பார்வையிடும் வாகனங்கள் உந்துருளிகளின் வருகை நிவாரண பணிகளை மேற்கொள்ளும் அதிகாரிகளுக்கு இடையூறு விளைவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக நிவாரண குழுக்கள் பிரதேச செயலாளர்களுடன் ஒருங்கிணைந்து பொதுமக்களுக்கு உதவி திறம்பட சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் உதவி வழங்க விரும்பும் பொதுமக்கள் பேரிடர் செயல்பாட்டு மையத்தை தொடர்பு கொள்ள ஊக்குவிக்கப்படுகிறார்கள். காவல்துறை சிறப்பு செயல்பாட்டு மைய தொடர்பு எண்கள் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஐந்து எட்டு எட்டு நான்கு, பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஐந்து எட்டு எட்டு மூன்று, பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஐந்து எட்டு எட்டு இரண்டு, பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஐந்து எட்டு எட்டு ஒன்று மற்றும் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஐந்து எட்டு எட்டு பூஜ்ஜியம் போன்ற எண்களை தொடர்பு கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் தற்போது ஏற்பட்ட பேரிடர் நிலைமை தொடர்பாக அரசாங்கத்திற்கு எதிராக குற்றவியல் வழக்கு தொடர உள்ளதாக எதிர்க்கட்சி தெரிவித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கையிலேயே இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி குறித்த பேரிடர் நிலைமை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஈஸ்டர் தாக்குதல்களை போன்று தீவிரமான சம்பவம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ராஜபக்சர்கள் நாட்டை வங்குரோத்து நிலைக்கு கொண்டு சென்றமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட குற்றவியல் வழக்கை போன்றே தற்போதைய அரசாங்கத்திற்கு எதிராகவும் வழக்கு தொடரப்பட உள்ளதாக மரிக்கர் கூறியுள்ளார். பேரிடரில் உயிரிழந்த ஒவ்வொரு பிரஜைகளுக்கும் அவர்கள் பொறுப்பு கூற வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பேரிடர் குறித்து முன்கூட்டியே எச்சரிக்கை விடுக்கப்பட்ட போதிலும் அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க தவறியமைக்காக வழக்கு தொடரப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் மரிக்கர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாண பகுதியில் எலிக்காய்ச்சல் காரணமாக இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக பிராந்திய சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் மருத்துவர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். தற்போது நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் அதிகரிக்க கூடும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றின் போதே மருத்துவர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் இந்த விடயத்தை உறுதிப்படுத்தியுள்ளார். மழைக்காலம் என்பதால் மக்கள் சுகாதார பாதுகாப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துமாறும் காய்ச்சல் போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவ ஆலோசனைகளை பெறவும் சுகாதார திணைக்களம் வலியுறுத்தியுள்ளது.
நாட்டில் நிலவிய அனர்த்த நிலைமை காரணமாக நாடு முழுவதிலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பலரும் தங்களால் முடிந்த நிவாரண உதவிகளை வழங்கி வருகின்றனர். இந்த நிலையில் சமைத்த உணவுகள் வீதியில் வீசப்பட்டிருக்கும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றன. இது தொடர்பில் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளதாவது: தனியார் நிவாரண உதவிகள் முறையாக ஒருங்கிணைக்கப்படாத காரணத்தினால் இவ்வாறான நிலைமை காணப்படுவதாக தெரிவித்துள்ளார். அரசாங்கம் மற்றும் முப்படைகளில் கணக்கிடப்பட்ட மற்றும் இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட நிவாரண பணிகள் மூலம் உணவுகள் வீணாவது கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. எனவே நிவாரண உதவிகளை அதிகாரப்பூர்வ அரச வழிமுறைகள் மூலம் வழங்குமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் தெரிவித்தார். ஆகவே நாட்டில் பாதிக்கப்பட்ட அனைத்து பகுதிகளுக்கும் வழங்கப்படும் உலர் உணவுப் பொருட்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் சமமாக சென்றடைய வேண்டும் என அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு ராச்சியத்தின் மற்றுமொரு தொகை நிவாரணப் பொருட்கள் நேற்றைய தினம் கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளன. சமீபத்திய அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு தேவையான முக்கியமான நிவாரணப் பொருட்களை ஐக்கிய அரபு ராச்சியம் அனுப்பி வைத்துள்ளது. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள், பாதுகாப்பு கருவிகள், தங்குமிடத்திற்கான கூடாரங்கள் என்பன இந்த விமானத்தில் கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் இந்த உதவி பொருட்கள் சிரமங்களை எதிர்கொள்ளும் சமூகங்களுக்கு நம்பிக்கையையும் தீரத்தன்மையை மீண்டும் நிலைநாட்ட உதவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற வானிலை காரணமாக மண் சரிவு, வெள்ளப்பெருக்கு தொடர்ச்சியாக ஏற்பட்டு வருவதில் நாலு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி அஞ்சூற்றி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த பதினஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளன. இதுவரை நானூற்றி அறுபத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதுடனும் முன்னூற்றி அறுபத்தி ஆறு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாடு முழுவதிலும் எழுநூற்றி எண்பத்தி மூன்று பேர் முழுமையாக வீடுகளை இழந்துள்ளன. முப்பத்தோராயிரத்தி நானூற்றி பதினேழு பேரின் வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. அத்துடன் அறுபத்தோராயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டு பேர் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். பிரதான செய்திகளில் அடுத்து இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விரிவான உடல் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பிறகு சிறந்த ஆரோக்கியத்துடன் இருப்பதாக அவரது வெள்ளை மாளிகை மருத்துவர் தெரிவித்துள்ளார். மருத்துவர் சீன் பார்பெல்லா எழுபத்தி ஒன்பது வயதான ஜனாதிபதியின் இதயம் முற்றிலும் இயல்பாக உள்ளது என்றும் மருத்துவ அறிக்கையை வெளியிட்டு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அனைத்து முக்கிய உறுப்புகளும் மிக ஆரோக்கியமாகவும் நன்றாகவும் செயல்படுவதாகவும் தெரிகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மின்னசோட்டா ஆளுநர் டிம் வால்ஸ் உட்பட ஜனநாயக கட்சியினர் டொம்மின் வயது குறித்து கவலைகளுக்கு மத்தியில் மருத்துவ முடிவுகளுக்காக அழுத்தம் கொடுத்து வந்த நிலையிலேயே இந்த அறிவிப்பு வந்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அதிமுக இணையாவிட்டால் டிசம்பர் பதினைந்தாம் தேதி மீண்டும் கூடி முக்கிய முடிவு எடுக்கப்படும் என தெரிவித்திருந்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் திடீரென கொச்சி வழியாக டில்லி சென்றுள்ளார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவை அமைத்து செயல்பட்டு வருகிறார். இந்த குழுவின் ஆலோசனை கூட்டம் கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி சென்னை வேப்பேரியில் நடைபெற்றது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் கருத்து தெரிவித்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அதிமுக ஒருங்கிணைய இன்னும் ஒரு மாதம் கெடு, அப்படி ஒரு மாதத்தில் அதிமுக இணையாவிட்டால் டிசம்பர் பதினைந்தாம் தேதி மீண்டும் கூடி முக்கிய முடிவு எடுக்கப்படும். தொடர் தோல்வி, தவறான பொதுக்குழுவால் மக்கள் நம்பிக்கையை அதிமுக இழந்துவிட்டது என தெரிவித்திருந்தார். அதேபோல ஆலோசனை கூட்டத்தில் கருத்து தெரிவித்த வைத்திலிங்கம், அதிமுக ஒருங்கிணைய வேண்டுமென கடந்த மூன்றரை வருடங்களாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அமைதியாக அமைதி புரட்சி நடத்தி கொண்டிருந்தார். இன்னமும் ஒரு மாதத்தில் அதிமுக ஒன்றிணையாவிட்டால் ஒரு வியூகத்தை அமைத்து ஓ பன்னீர்செல்வத்தின் உரிமை மீட்பு குழு கழகமாக மாறி மாபெரும் வெற்றியை பெறும். நமக்கு உறுதுணையாக இருப்பவர்கள் அதிமுக தொண்டர்கள். நமக்கு இடையூறாக இருக்கும் அந்த தீய சக்தியை விரட்டி அடிப்பதுதான் எமது ஒரே நோக்காக இருக்கும். ஒற்றுமையாக இருங்கள். இன்னமும் ஒரு மாதத்தில் வெற்றியை நோக்கி நாம் நகர்வோம் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வம் கோவையிலிருந்து கொச்சி சென்று அங்கிருந்து டில்லி சென்றுள்ளார். அங்கு புதிய கட்சியை பதிவு செய்வதற்கான ஆலோசனை மேற்கொள்ள இருப்பதாகவும் கூட்டணி தொடர்பான பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவை சந்திக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் அவர் டெல்லியில் தலைவர்களை சந்தித்திருப்பதாகவும் பாஜகவின் அழைப்பின் பேரிலேயே அங்கு சென்றதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக ஓ பன்னீர்செல்வத்துடன் அவரது மகன் ஓ பி ரவீந்திரநாத்தும் சென்றிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவர் என்ன முடிவு எடுக்கப் போகிறார், ஓ பன்னீர்செல்வத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்பது குறித்து பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு தலைமையிலான ஆட்சி நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அவர் மீது ஊழல், பண மோசடி உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. இது தொடர்பான வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. ஆனால் இவர் மீதான இந்த குற்றச்சாட்டுகளுக்கு ட்ரம்ப் எதிர்ப்பு தெரிவித்தார். மேலும் அவருக்கு பொது மன்னிப்பு வழங்க வேண்டும் எனவும் அவர் கூறினார். இந்நிலையில் பொது மன்னிப்பு வழங்கி ஊழல் வழக்குகளிலிருந்து தன்னை விடுவிக்குமாறு நூற்றி பதினொன்று பக்கங்கள் கொண்ட கோரிக்கை மனுவை அதிபர் இசாக் ஹெர்சோக்கிடம் அவர் அளித்துள்ளார். இது தொடர்பான ஆவணங்களையும் அதிபர் மாளிகையில் சட்ட அலுவலகத்தில் அவர் சமர்ப்பித்தார். வழக்கு நிலுவையில் இருக்கும் போதே அதிபரிடம் மன்னிப்பு கோரிய சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இவரது இந்த செயலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சியினர் டெல் அவிவ் நகரில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இஸ்ரேல் வரலாற்றில் பதவியில் இருக்கும் போதே ஊழல் வழக்கு விசாரணையை எதிர்கொள்ளும் முதல் பிரதமர் இவர் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். விரிவான மேலதிக செய்திகளை அறிய தொடர்ந்தும் எமது இணையதள முகவரிகளோடு இணைந்திருங்கள். எமது இணையதள முகவரிகள் கீழே குறிப்பிடப்படுகின்றது. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி, வெள்ளத்தாலும் புயலாலும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்கள் அதிலிருந்து விடுதலை பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகளோடு சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.